வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். யுத்தத்தினால் இடம்பெயர்ந்துள்ள அனைத்து மக்களினதும் வீட்டு பிரச்சினையை தீர்ப்பதை எதிர்பார்ப்பு. காவல்துறை அதிகாரிகளுக்கு விதிக்கப்பட்ட 7 ஆண்டு சிறை. வெளிநாடொன்றில் முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறை. இனி விரிவான செய்திகள். தமது ஆட்சி காலத்திற்குள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்துள்ள அனைத்து மக்களினதும் வீட்டு பிரச்சினையை தீர்ப்பதே தனது எதிர்பார்ப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் இதனை கூறினார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, யுத்தத்தினால் பெருமளவான வீடுகள் சேதமடைந்தன. நீண்ட காலம் சென்ற போதும் அந்த வீடுகள் முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்படவில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாழும் அநேகமானோர் யுத்த சமயத்திலும் இடம்பெயர்ந்திருந்தார்கள், யுத்தத்தின் பின்னரும் இடம்பெயர்ந்திருந்தார்கள். நீண்ட காலமாக தமக்கென வீடோ இடமோ இன்றி அவர்கள் வாழ்வது நியாயமல்ல. ஆட்சி காலத்திற்குள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்துள்ள அனைத்து மக்களினதும் வீட்டு பிரச்சினையை தீர்ப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். இந்த பிரதேச மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் எமது அரசாங்கத்தை உருவாக்க பங்களித்தார்கள். ஆட்சியில் இருக்கும் தரப்பினருக்கு எதிரான மற்றும் உடன்பாடற்ற நிலைப்பாடே நீண்ட காலமாக இங்கு காணப்பட்டது. அது தவறில்லை. அரசாங்கம் இனவாதத்தை போஷிப்பதாகவோ மக்களின் சொத்துக்களை திருடுவதாகவோ பொதுமக்கள் குறித்து சிந்திக்காமல் இருந்தாலோ அல்லது அரசாங்கம் தம்மை பற்றி மாத்திரமே சிந்திப்பதாக இருக்குமாயின் அரசாங்கமும் மக்களும் தூரமாவதை தடுக்க முடியாது. ஏனென்றால் அவை மக்களுக்கு எதிரான முரண்பாடுகளை உருவாக்கும் அரசாங்கங்கள். தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் பற்றி மாத்திரம் சிந்திக்கும் அரசாங்கங்களாகவே அவை இருந்தன. ஆனால் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக நாட்டின் பொதுமக்களின் அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. தேர்தல் சமயங்களில் மக்களின் மனங்களில், குறிப்பாக வடபகுதி மக்களிடையே எம்மை பற்றி குழப்பமும் தெளிவின்மையும் இருந்திருக்கும். எம்மை ஆட்சி பீடமேற்ற வாக்களித்திருந்தாலும் சந்தேகத்துடன் தான் வாக்களித்திருக்கலாம். எமது அரசாங்கம் உருவாகி ஒரு வருடத்திற்கு சற்று கூடுதல் காலம் சென்றுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய அரசாங்கம் முதன்முறையாக உருவாக்கப்பட்டுள்ளது. முதலில் கீழ்மட்டத்தில் உள்ள மக்களின் கஷ்டங்களை தீர்க்க வேண்டும். அரசாங்கம் என்ற வகையில் எம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வோம். வீடற்றவர்களுக்கு வீட்டை வழங்க நடவடிக்கை எடுப்போம். பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை வழங்க வேண்டும். வரலாற்றில் அதிக தொகையை அதற்காக ஒதுக்கியுள்ளோம் என ஜனாதிபதி தமது உரையில் கூறியுள்ளார்.
நபர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியமை மற்றும் கொடூரமாக சித்திரவதை செய்தமை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட காவல்துறை பரிசோதகர் ஒருவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மொனராகலை மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மொனராகலை மேல் நீதிமன்ற நீதியரசர் சிந்திக ஸ்ரீநாத் குணசேகரவினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு குறித்த காவல்துறை அதிகாரி கம்பேகமுவ காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது நபர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. அதன்படி 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையுடன் 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதத்தை செலுத்த தவறினால் மேலதிகமாக 6 மாத கால சாதாரண சிறை தண்டனை அனுபவிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தண்டனை விதிக்கப்பட்ட அதிகாரி தற்போது சியம்பலாண்டுவ காவல் நிலையத்தில் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சியோல் மத்திய மாவட்ட நீதிமன்றம் இன்று இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. இராணுவ சட்ட அமலாக்கம் மற்றும் கிளர்ச்சி ஆகிய விவகாரங்களில் தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோல் குற்றவாளி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த 2024 டிசம்பர் 3ஆம் தேதி நள்ளிரவில் ஜனாதிபதி யூன் சுக் யோல் திடீரென இராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்தி நாடாளுமன்றை முடக்க முயன்றார். இருப்பினும் எம்பிக்கள் மற்றும் பொதுமக்களின் துணிச்சலான போராட்டத்தால் சில மணி நேரங்களிலே இந்த முயற்சி தோல்வியடைந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வழக்கம் தொடரப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணையின் பின்னர் இன்று இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.